அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பர்களுக்கு வந்தனம். வள்ளலார் அவர்கள் உருவாக்கிய சுத்த சன்மார்க்கத்தின் வரலாற்று சுவடுகளை ஜனவரி முதல் டிசம்பர் வரை பன்னிரண்டு மாதங்களாகப் பிரித்து ஓவ்வொரு மாதத்திலும் நடந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து பன்னிரண்டு காணொலி காட்சியாக இங்கே நாம் பார்க்கப் போகின்றோம். என்னால் அறிந்து கொண்டவரை மட்டுமே இவ்வரலாறு தொகுக்கப்பட்டுள்ளது. நான் அறியாத, அறிந்தும் விடுபட்ட வரலாற்று நிகழ்ச்சிகள் இன்னும் எண்ணற்றவை சுத்த சன்மார்க்க வரலாற்றில் உண்டு. இத்தொகுப்பில் விடுபட்ட வரலாற்றை அன்பர்கள் தெரிந்து வைத்திருப்பின் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி. ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறில் சென்னையில் அக்காலத்தில் விளங்கிய சில புலவர்களுக்கு தொண்ட மண்டலமா தொண்டை மண்டலமா என ஐயம் நிகழ, பிள்ளை பெருமானை அப்புலவர்களும் பிரபுக்கள் சிலரும் இலக்கண நுணுக்கம் அறிவிக்க வேண்டினாராக, பிள்ளை பெருமான் தொண்ட மண்டலம் என்று வழங்குதல் நியாயம் என்று தொல்காப்பியத்திலிருந்தும் சில கல்வெட்டுகளிலிருந்தும் பிரமாணங்காட்டி நிறுவினர். பதினாறு ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழு கடலூரைச் சார்ந்த திருப்பாதிரிப்புலியூர் கடுத்த பெண்ணை நதித் தென்கரையில் உண்ணாமுலை செட்டிச் சாவடிக்குச் சமீபத்தில் ஓர் நைமித்திய திருவிழாவைப் பற்றி அறிவுடைய அநேகர் கூடினர். அவ்விடத்தில் வள்ளற்பிரானுக்கும் சம்பேடு ஸ்ரீதர சுவாமி நாயக்கர் அவர்களுக்கும் பிரம்மத்தைப் பற்றின வாது நடந்தேறியது. பிரம்மத்தை அறிய உருவ வழிபாடு அவசியமென வள்ளற்பிரான் தீர்ப்பு உரைத்தார். பதினொன்று ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து இரண்டு சமரச வேத பாடசாலை பற்றின விளம்பரம் வள்ளற்பெருமான் அவர்களால் வெளியானது. இப்பாடசாலையில் வாசிக்க விரும்புகின்றவர்கள் பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களாகி நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், பொது நோக்கம், திரிகரண அடக்கம் முதலிய நற்குண ஒழுக்கங்களையும் உண்மையுரைத்தல், இன்சொல்லாடல், உயிர்க்குபகரித்தல் முதலிய நற்செய்கை ஒழுக்கங்களையும் பெற்று சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாயிருத்தல் வேண்டும் என வள்ளற்பிரான் மாணவர்களின் தகுதியினை குறிப்பிடுகின்றார். ஜனவரி இருபத்து ஐந்தாம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து இரண்டாம் நாள் இறந்தவர் உயிர் பெற்றெழுதல், மூப்பினர் இளமையைப் பெற்று நிற்றல் முதலிய பலவகை அற்புதங்களைக் காண இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகளெல்லாம் விளங்க அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அமர்ந்து விளையாடும் சத்திய ஞான சபையில் வள்ளற்பிரான் தமது முதல் ஜோதி தரிசனத்தை மக்களுக்கு காண்பித்தார். ஜனவரி முப்பது ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு ஆம் நாள் வள்ளற்பிரான் அன்பர்களை நோக்கி, கடையை விரித்தோம், கொள்வார் இல்லை, கட்டிவிட்டோம். நீங்கள் அருளடைவதற்கு இந்த தீபத்தினை கடவுளெனக் கொண்டு ஜீவகாருண்யமுடையராய்ச் சிந்தித்துக் கொண்டிருங்கள். இனி இரண்டரை கடிகை நேரம் உங்கள் கண்ணுக்குத் தோன்ற மாட்டோம். இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம். பின்னர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வருவர். அப்போது இவ்வுருவுடன் சித்திகள் பல நிகழ்த்துவோம். நாம் திருக்கதவை மூடியிருக்குங்கால் அதிகாரிகள் திறக்கும்படி ஆஞ்ஞாபிக்கின் ஆண்டவர் அருள் செய்வார் என்று கட்டளையிட்டு சித்த சாந்தம் உண்டாக்கி ஸ்ரீமுக வருடம் தை மாதம் புனர்பூசத்தன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகத்தில் திருக்காப்பிட்டுக் கொண்டனர். பத்தொன்பது ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்று வடலூர் சத்திய ஞான சபையை வள்ளற்பிரான் பூட்டிட்டு சென்ற பின்னர் மூடியே இருக்கும் அந்த சத்திய ஞான சபையினை திறந்து வழிபாடு நடத்த ஏழு நபர்கள் ஒன்று கூடி இதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். ஆறு ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்து வள்ளலாரின் அணுக்கத் தொண்டர் சமரச பஜனை காரணப்பட்டு சமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் அருளிய பிரபந்த திரட்டு எனும் நூலினை காரணப்பட்டு ச மு கந்தசாமி பிள்ளை அறக்கட்டளை மூலம் மறுபதிப்பு செய்து சுத்த சன்மார்க்க திருமுறைகளில் ஏழாம் திருமுறை என வகுத்து அவரது நான்காம் தலைமுறை பெயரன் திரு ஆ திருநாவுக்கரசு அவர்கள் தைப்பூசம் அன்று வடலூர் கருணீகர் இல்லத்தில் வெளியிட்டார்.